ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நான் வந்து இட்லிக்கு அரிசி ஊற வைக்க போறேங்க. டைம் வந்து கரெக்டாக நாலரை மணி ஆயிடுச்சுங்க. நாலரை மணி அரிசி ஊற வச்சு ஒரு ஆறு மணி ஆறரைக்குலாம் மாவு ருப்பிடலாங்க. எப்படின்னா நான் வந்து சுடு தண்ணி காய வச்சுப்பேங்க எப்பவுமே. ஒரு சுடு தண்ணி போட்டு ஊற வச்சா அந்த ரேஷன் அரிசி வாசனைலாம் வராதுங்க. இட்லியும் நல்லா வெள்ளையா இருக்கும், சாஃப்டா இருக்கும். சட்னும் அது மாவு அரைச்சிடலாங்க. நான் வந்து இப்போ ரெண்டு காப்படி ரேஷன் அரிசி எடுத்துன்னு இருக்கேங்க. இங்க பாருங்க, ரேஷன் அரிசி தாங்க. அரிசி வாங்க புடைக்கலாம். நல்லா புடைச்சிட்டேங்க. புடைச்சிட்ட பிறகு ஒன்று ரெண்டு வண்டு எதனா நெல் நெல் எதனா இருக்கலாங்க. நெல் எல்லாம் பொறுக்கி போட்டுடலாங்க. நெல் ரொம்ப இல்லை. உம் நான் தெரியலங்க, இப்போ வர ரேஷன் அரிசியில வந்து வெள்ளை வெள்ளையா இருக்குதுங்க. அந்த ரப்பர் ரப்பர் அரிசி சொல்லிட்டு ஒரு டைம் செய்தி எல்லாம் போட்டாங்க பாருங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கலாம், டேட்டு கரெக்டா தெரியலங்க வருஷம். அந்த மாதிரி அரிசி என்னன்னு தெரியலங்க. தண்ணியில போட்டு கொட்டினா மெதுங்குதுங்க. உங்க ஊர்ல உங்க ஊர் பக்கம் கொடுக்குற அரிசிலாம் இது மாதிரி இருக்குதான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் மேக்சிமம் பொறி பொறி போட்டு டைம் ஆகுதுங்க. நிறைய ஒன்று நிறைய இருக்குதுல்ல, ஆனா தண்ணியில போட சொல்ல இது மேல வந்துடும் போது அப்ப எடுத்து போட்டுறேங்க. இப்போ வாங்க அரிசி ஊற வச்சிடலாங்க. இந்த பாருங்க, ஒரு சில்வர் பாத்திரத்துல ஊற வச்சுக்கோங்க. எந்த பாத்திரம் எல்லாம் ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காப்படி புழுங்கல் அரிசிக்கு அரை காப்படி பச்சை அரிசிங்க. இது பாருங்க, அரை காப்படி பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. இதுவும் ரேஷன் அரிசி தாங்க. நாங்கள் மேக்சிமம் வந்து மூட்டை அரிசி யூஸ் பண்ணவே மாட்டோங்க. ஒன்லி ரேஷன் அரிசி மட்டும்தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். பொய் சொல்லலைங்க. எப்பனா வந்து குண்டு அரிசி எப்பனா எங்கன்னா குத்தா மட்டும்தான் ஊற வைப்பேங்க. இல்லை அதுக்கு நான் வாங்கவே மாட்டேன். அம்மா எப்பனா கொடுத்தாங்கன்னா அந்த டைம்ல, இல்லைன்னா நான் யூஸ் பண்ணவே மாட்டேங்க. ஒன்லி ரேஷன் அரிசி மட்டும்தான் இட்லி செய்வாங்க. இப்போ இந்த அரிசி வந்து பொடிச்சிடலாங்க. பொடிச்சிட்ட பிறகு நெல் எதனா இருக்கலாம், நெல்லாம் பொறுக்கி போட்டுருங்க. பச்சை அரிசியில மேக்சிமம் நெல் அதிகமா இருக்குங்க. இப்போ கூட அரிசியில பரவாயில்ல, நெல் இல்லை, நல்லா வெள்ளையா இருக்குதுங்க. சாப்பாடே செஞ்சு கூட நாங்கள் சாப்பிடுவோங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரேஷன் அரிசி தாங்க உடம்புக்கு ரொம்ப நல்லதாங்க. சுகர்லாம் வராதுன்னு சொல்றாங்க. யூடியூப்ல தாங்க பார்த்தேன், நான் சொல்லலைங்க. யூடியூப்ல பார்த்து நான் சொன்னேன், சொன்னாங்க. ஆனா நாங்களும் எப்பனா ஒரு டைம் கருவாட்டு குழம்பு அது மாதிரிலாம் வச்சா ரேஷன் அரிசி ஆக்க சொல்லுவார் எங்க வீட்டுக்காரரோட சாப்பிடுவாருங்க. நானும் சாப்பிடுவேன். எங்க வீட்டுல எல்லாருக்குமே பிடிக்கும் ரேஷன் அரிசினா. நம்மளுக்கு கொடுக்குற அரிசி வேஸ்ட் பண்ண கூடாதுங்க. அதனால நான் வந்து உப்பு குழைக்கட்டேன், இட்லி தோசை வ அது மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு கா நாங்கள் காலி பண்ணிடுவோங்க அரிசிலாம்.
பாருங்க, நெல் அதிகமாக இருக்குது பாருங்க. நெல் எல்லாம் வந்தா பொறுக்கி போட்டுருங்க. உம்மிலாம் இருந்தா கூட பொறுக்கி போட்டுருங்க. உம்மியும் நெல் கொடுத்தாலும் சின்ன சின்னதா இருக்குங்க. அதாங்க நெல்லுனா ஒரு அஞ்சு நெல்லு தான் இருந்துச்சு, பரவாயில்ல. வாங்க இப்ப அரிசியிலே கொட்டிக்கிறேங்க. பாருங்க, அரிசியில கொட்டிட்டுனா இப்போ வந்து மொத்தம் ரெண்டரை காப்பி அரிசி இது பாருங்க. இந்த காப்பி தாங்க, அந்த காப்பி தான் எப்படியும் சாப்பாடு எல்லாமே யூஸ் பண்ணுவேன் ஒரு காப்பி. இப்போ நான் வந்து இந்த ரெண்டரை காப்பி இப்போ அரிசிக்கு உளுந்து வந்து ஒரு முக்கால் டம்ளர் அவ்வளோதாங்க போடுவேன். கம்மியாக தாங்க, மீடியமாக தான் போடுவேன். பருப்பு இருக்குது நிறைய போடக்கூடாதுங்க, திட்டமாக போட்டாலே போதுங்க. வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டு இட்லியோ தோசையோ செஞ்சா அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. இந்த பாருங்க, நல்லா கை வெந்தயம் கொஞ்சம் கம்மி பண்ணிடுறேங்க. ஆ வெந்தயம் போட்டுட்டுனா அதுக்கப்புறம் வச்சுட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணலாங்க. ரேஸ் சொன்னலாங்க, உப்பு வந்து போட்டால் அந்த ஸ்மெல்லாம் போயிடும். கை கவி ஊற்றணும். இந்த பாருங்க, லைட்டாக உப்பு தேவைக்காக ஒரு கை உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த அரிசியை நான் பச்சை தண்ணியில ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி கை விடுவேங்க. நல்லா கை வச்சுட்டு பிறகு சுடு தண்ணி ஊற்றி வச்சா ஒன் ஹவர்ல அரிசி ஊறிடும். நான் போய் ஆறு மணிக்கெல்லாம் போய் மாவு ஊற்றின்னு வந்துடுவேங்க. அவ்வளோதாங்க. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்ங்க.